உள்ளங்களுக்கும் விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். டீம் கேப்டன் ரெடியா? மாடுக்கு வராங்க. ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு பொன்குண்டுப்பட்டி பொன்னையா தேவர் நினைவாக பச்சை மட்டை அஜய் தேவர் டேஞ்சர் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கோவிலாம்பட்டி ஐயனார் துணையோடு கோவிலாம்பட்டி பிச்சைக்குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டம் கொட்டகுடி யாவுதீன் ராவுத்தர் மகன் ஆசாத் கான் பொட்டகவயல் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண் அள்ளி கைதேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, உன் வீரியம் கொண்டு விளையாடி
விவேகம் கொண்டு களமாடி
குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விதித்தாடி.
இளம் குத்தி வாழ்ந்தூவம் தெய்வ அருள்வாக்கு தியத்தீடா.
நம்பர் 5 இங்க வாங்க. நம்பர் 5 இங்க வாங்க. நம்பர் 5 மத்தால் விளையாடுங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டம் கொட்டகுடி யாவுதீன் ராவுத்தர் மகன் அசாத் கான் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை செதிரவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை செதிரவா.
மஞ்சள் நிற பொட்டு வைத்து மல்லிகை சூடி வட்ட நல்ல பொட்டலிலே களமாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு பொன்குண்டுப்பட்டி பொன்னையா தேவர் நினைவாக பச்சை மட்டை அஜய் தேவர் அவரது டேஞ்சர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் கோவிலாம்பட்டி ஐயனார் துணையோடு பிச்சைக்குழு நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
போட்டினா போட்டி, இதுலையா போட்டி.
எங்கோ ஜோர சீட்டில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்காம ஊக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா.
ஒரு காளையா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டம் கொட்டகுடி யாவுதீன் ராவுத்தர் மகன் அசாத் கான் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு ஓமை மந்தை கருப்பணசுவாமி துணையோடு கோழிப்பட்டி கண்ணன் ராஜா மாட்டின் உரிமையாளர் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
அண்ணே 3ஆம் நம்பர்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
காலை களமவிழ்த்து விடப்பட்ட 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அண்ணே 5ஆம் நம்பர், அண்ணே 5ஆம் நம்பர், அண்ணே 5ஆம் நம்பர் உட்காந்துட்டாங்க அவங்க. அண்ணே அண்ணே நீங்க மாட்டுக்காரர், நீங்க எங்க பேசுறீங்க?
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளையா,
ஆறறிவு படைத்த 9 வீரர்களா?
மஞ்சள் நிற பொட்டு வைத்து மல்லிகை சூடி வட்ட நல்ல பொட்டலிலே களமாடி கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு.
பொன்குண்டுப்பட்டி பொன்னையாத்தேவர் நினைவாக பச்சை மட்டை அஜய் தேவர் அவரது டேஞ்சர் காளை.
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
கோவில்பட்டி ஐயனார் துணையோடு
கோவிலாம்பட்டி பிச்சை குழு நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிபட்டி ஊமை மந்த மிஸ்டர் ஒயிட் UMS white காலை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஆறறிவு படைத்த 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஊமை மந்தை கருப்பணசுவாமி துணையோடு UMS white காளி சார்பாக 201 சிறப்பு பரிசு. மேலும் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி கண்ணன் ராஜா காளை உரிமையாளர் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் எங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாந்தெடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க அம்மன் பனையூர் மஞ்சகுல மண்ணுதான் எங்க ஊரு. அருள்மிகு ஸ்ரீ வீரமகாளியம்மன் அருளால் ஆடுது மாறு தெரு தேரு.
அத கண்டு அசந்து போய் நிற்கிதுவாறு பக்கத்து ஊரு. திரண்டிருக்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா, இல்லை திறமை கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம். இப்ப மோரு தண்ணி இருக்கான், வேண்டவங்க தயவு செய்து தங்களை பகிர்ந்து கொள்ளுமாறு விழாக்குழு சார்பாக தங்களை என்போடு அழைக்கப்படுகின்றார்கள். மோர் பந்தல் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் பார்வையாளர்கள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு விழாக்குழு சார்பாக தங்கள் என்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
தயவு செய்து உணவு வழங்குற இடத்துல தயவு செய்து ஒரு லைனா நின்று வாங்க. ஏன் அடிச்சு பிடிச்சு வாங்குறிய? தயவு செய்து என்னையே தண்டிட்டிய கடைசியில.
அண்ணே 4ஆம் நம்பர், அண்ணே ஜெர்சி நம்பர் 4 கோவிலாம்பட்டி. அண்ணே ஒரு ஆள் சேஜுக்கு வாங்க. 4ஆம் நம்பர் பனியன் போட்டிருக்காளு. அண்ணே மித்தலா விளாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன,
இதற்கு அடுத்தபடியாக ஏ சவுந்தரபாண்டி ஏ நாகராசு சார்பாக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மார்நாடு கருப்பர் துணையோடு வேளாங்கப்பட்டி கோல் கோனார் அவரது மறை காளை. அந்த காளையினை நாங்கள் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு வெங்கட்டி பொன்முனியாண்டி சார்பாக மதுரை மாவட்டம் அச்சம்மன் நினைவு குழு வீரர்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
6 அறிவு படைத்த 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா,
9 வீரர்களா? கருமை நிற நாயகனா? ஐயா தந்த வீரமா?
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனா யாடு மலகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
7 வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கயிறு முன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் நாட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி,
என் திமிருக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா?
இல்லை கால எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் 10 நிமிஷம், கடைசி 10 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
சீட்டியடியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்ட மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு பொன்கொண்டு பட்டி பொன்னையா தேவர் நினைவாக பச்சைமட்டை அஜய் தேவர் அவரது டேஞ்சர் காளை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு கோயிலா அப்ப தயவு செய்து எதுக்கு எதுக்கு உட்காந்துடக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
சே மூக்கையா எஸ் கோபால் சார்பாக
சிவகங்கை மாவட்டம்
மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு.
மயில் என்ற பெயரை முன்னிறுத்தி கள்ளர் குலத்திற்கே ராயர் பட்டம் சூட்டி அதிகாரத்தோடு தன்னாட்சி நாடு அமைத்து கோட்டையும் நாட்டையும் இணைத்து மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு பொன்குண்டுப்பட்டி பொன்னையாத்தேவர் நினைவாக பச்சை மட்டை அஜய் தேவர் அவரது டேஞ்சர் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கோகிலாம்பட்டி ஐயனார் துணையோடு பிச்சை குழு நண்பர்களும்.
அண்ணே 4ஆம் நம்பர் இவங்கண்ணே. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மறந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா,
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்திலே திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராவணின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணன் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா,
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா,
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டாமா,
இல்லை அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்கள் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு அப்ப வெட்டிய சுண்டியல கூட எவ்வளவு வேணா சவட்டிக்குங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, ஒரு காளையா,
ஐயாதந்த வீரமா, 9 வீரர்களா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 5 நிமிஷம், கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. வீரர்களின் ஊக்க மருந்து
எங்க ஜோரா சீட்டியடில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து
அப்ப எம்பிட்டு வேணா முட்டிக்குங்க, தயவு செய்து எதுக்கு எதுக்கு உட்காந்துடக்கூடாது, விதிமுறையை பின்பற்றுங்க. அப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயாதந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் லாஸ்ட் ஃபார் 4 நிமிஷம், கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடி கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. அப்ப வடகரை பிடிச்சிடக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
போட்டினா இது எங்க கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அண்ணா காயப்பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வள. லாஸ்ட் 3 நிமிஷம், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேனை பெறுவதற்கு கோகிலாம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
பொன்கொண்ட பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். லாஸ்ட் பார் 1 நிமிடம், கடைசி 1 நிமிடம். சீட்டில கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
மாடு எந்திரிக்கட்டும்.
காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. உண்மையிலே இருவருக்கு ஒருவர் யாரும் சலித்தவர்கள் அல்ல. நடந்து முடிந்த சுற்றில் கோகிலாம்பட்டி ஐயனார் துணையோடு பிச்சைகுல நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
விரைந்து கொண்டு வாங்க. சிவகங்கை மாவட்டம் ஆரூர் ஒட்டகை.